நூற்றி எட்டு சிவன் கோவில்ன்றது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் ஒன்று இருக்குது பாபநாசத்தில். அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம்.
போர்ல கராவையும் தூஷணனையும் வந்து கொன்னுடுறாரு. அந்த கொன்ன பாவத்தை கழிக்கணுன்றதுக்காக
இவ்வளோ கோவில்கள் இருக்கு நண்பர்களே. பெரிய செலிபிரிட்டி நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். டூ ஒன் ஸ்டார்ட் பார்க்குறீங்களா நண்பர்களே? வண்டி ஓட்டுறதுக்கு ஆளை கூட்டின்னு வந்தால் அம்மே வந்து கோவில் பார்த்து முடிச்சுட்டு வந்து பத்துன்னு தூங்குறான். What is this? ஆ இங்கே பாருங்களேன், வந்து கமுக்கமாக வந்து பத்துங்கண்ணா. அப்பா வந்து ஓட்ட போறாரு. அப்பாவோட ஓட்டல் தெளிமையை நீங்கள் பார்த்தது இல்லையே, பார்ப்பீங்க இதுக்கப்புறம். வேற லெவலில் ஓட்டுவார் ஃப்ரெண்ட்ஸ் அப்பா. மேடம் மேடம் மேடம், சாமி பார்த்துட்டீங்களா? எப்படின்னு சொல்லுங்க.
சூப்பராக இருந்தது, அழகாக.
சூப்பராக இருந்ததா? மேடம் வாயிலேருந்து வார்த்தையே வராது. வார்த்தை உதிர்க்கிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும். இப்போ மேடமுக்கு வந்து எங்கே போகணுன்னா பூம்புகாரமா
பூம்புகார்லாம் ரொம்ப ரொம்ப தூரம் தூரமாக இருக்குது. பக்கத்தில் பாபநாசம் இருக்குது.
பாபநாசம் வந்து இப்போ எதனால நம்ம வந்து பாபநாசம் போகும்போது தான் வரும்போது கமல் சார் அவரோட டக்கு ஞாபகம் வந்து அதான் பாபநாசம் போர்டு பார்த்தாலே வந்து பாபநாசம்.
போர்டு பார்த்தோம்,
பாபநாசத்தில் என்ன இருக்கும்? தண்ணி இருக்குமா?
தண்ணி தான்
தண்ணி இருக்குன்ற மாதிரி ஏதோ கேள்விப்பட்டிருக்கோம். இங்கேருந்து வந்து பதினோரு கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸு. போய் பார்க்கலாம் என்ன ஏதுன்ட்டு. நம்ம வந்து கும்பகோணம் உள்ளே வரலன்னு நினைக்கிறேன். நம்ம கும்பகோணம் உள்ளே போனோம்னா வேற வழியாக போகணும் போல். இந்த சாமி மலை கோவில் வந்து இந்த பக்கம் இருக்கிறதுனால நம்ம வேற வழியாக வந்துட்டோம்.
மெயின் ரோட்லேருந்து ஊருக்குள்ளே தான் வந்திருக்கோம்.
ஆமாம், மெயின் ரோடு கும்பகோணம் அந்த பக்கம் லெஃப்ட்டுன்னு காட்டுச்சு. இது சாமி மலை இந்த பக்கம் ரைட்டில் காட்டுச்சு. ஆனால் நம்ம இந்த பக்கம் வந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கும்பகோணம் உள்ளே போக முடியல. விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் வரலாம். நண்பர்களே இங்கே பாருங்க, இயற்கையை பாருங்க. இங்கே பாருங்க, காவேரி ஆறு கைஸ். இதுதான் காவேரி ஆறு. காவேரி ஆறு. இப்போ நம்ம பாபநாசத்துக்கு போயிட்டு இருக்கோம்ல, இங்க பாருங்க ரோடே இயற்கையா இருக்குது. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கும்பகோணம் நல்லா பச்சை பசேன்னு இயற்கையா சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, அப்பா ஓட்டுறாரு. அப்பா கார் ஓட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க பக்கத்துல வந்து ஒரு பப்பரப்பான ஒரு உருவத்தை பார்த்துட்டு அப்பா இப்போ பார்க்கும்போது ஒல்லியா தெரியுறாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவே குண்டு தான், ஆனா ஒல்லியா தெரியுறாரு பாத்தீங்களா? கும்பகோணத்துல வந்து நிறைய கோவில்கள் இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து கேட்டு வந்தார் அப்பா. இங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் தெருக்கு தெரு ஒவ்வொரு இடத்துலயும் கோவில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து சொல்லுவாங்க கும்பகோணத்துல வந்து கோவில்லாம் ரொம்ப ஃபேமஸ். எங்க எங்கேருந்து நீங்க வந்து பார்த்தாலுமே அந்த கோவிலோட கும்பம் உங்களுக்கு வந்து தெரியும். அதனால தான் இந்த ஊருக்கு கும்பகோணம்னே பேர் வந்ததே. புரியுதா? பாபநாசத்துக்கு இன்னும் பதினஞ்சு நிமிஷம் நைன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். போகலாம் போகலாம் போகலாம்.
முபாஸ்.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து எங்கே இருந்திருக்கோம்னா, நம்ம வந்து பாபநாசத்தில் வந்து ஒரு அருவி அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினச்சி நம்ம வந்து பார்த்தோம். அங்கே வந்து பாபநாசத்தில் வந்து எங்கேயோ எங்களை வந்து கூகுள் மேப் கொண்டு போய் விட்டுருச்சு. வெறும் பாபநாசம் போட்டோன்னே ஊருக்குள்ளே எங்கேயோ போய் விட்டுருச்சா. அதுக்கப்புறம் அவங்க ஒருத்தவங்க கிட்ட கேட்டோம், இங்கே பாபநாசத்தில் கோவில் எங்கேனா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து நீங்கள் தேடுற கோயில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் வந்து திருவண்ணாமலையில் பாபநாசன்ற ஏரியாவில் இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இங்கே வந்து நூற்றி எட்டு சிவன் கோவில்ன்றது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் ஒன்று இருக்குது பாபநாசத்தில். அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம்.
राम नाम भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम। तेरा पूरन हो सब काम, तेरा पूरन हो सब काम, भजले राम नाम सुखधाम, भजले।
நண்பர்களே, நம்ம இந்த நூத்தி எட்டு சிவன் கோயிலை பத்தி வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? நண்பர்களே, ராமர் வந்து ராவணனுக்கு எதிராக போர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த போர்ல கராவையும் தூஷணனையும் வந்து கொன்னுடுறாரு. அந்த கொன்ன பாவத்தை கழிக்கணுன்றதுக்காக அவரு இந்த இடத்துல நூத்தி ஏழு சிவலிங்கத்தை ராமர் வந்து வச்சிடுறாரு. அந்த நூத்தி எட்டாவது சிவலிங்கத்தை ராமர் வந்து ஹனுமான் கிட்ட, ஹனுமான் நீங்க போயிட்டு காசில போயிட்டு அந்த நூத்தி எட்டாவது சிவலிங்கத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ராமர் ஹனுமான் கிட்ட சொல்றாரு. ஹனுமனும் போயிட்டு அந்த நூத்தி எட்டாவது சிவலிங்கத்தை எடுத்துட்டு வந்து இங்க வச்சிடுறாரு. ஸோ மொத்தமா நூத்தி எட்டு சிவலிங்கமும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நண்பர்களே, அந்த நூத்தி ஏழு சிவலிங்கம் இருக்குல்ல, அந்த சிவலிங்கத்துக்கு பேரு ஸ்ரீ ராமலிங்க சுவாமி. அந்த நூத்தி எட்டாவது ஹனுமான் அவர் எடுத்துட்டு வந்தார்ல, அதனால ஹனுமத்த லிங்கம் அந்த ஹனுமான் எடுத்துட்டு வந்த லிங்கத்தோட பேர். ஸோ இந்த இந்த இடத்துல வந்து பாவத்தை கழிக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல அவங்க வந்து பூஜை பண்ணி பண்ணாங்கல்ல, ஸோ அதனால தான் பாப நாசம்ன்ற பேரே இந்த இடத்துக்கு வந்தது. பாவத்தெல்லாம் கழிக்கிறது தான் பாப நாசம். நண்பர்களே, இந்த இடத்தோட வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சுக்கோ நான் நம்புறேன். ஏதாவது தப்பு கிப்பு ஏதாவது பண்ணியிருந்தேன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். ஓகே
நண்பர்களே, கும்பகோணத்தில் எவ்வளோ கோவில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டட்டா? இங்கே பாருங்க நண்பர்களே, இவ்வளோ கோவில்கள் இருக்குது நண்பர்களே. இதில் நம்ம வந்து சுவாமிமலை டெம்பிள் போயிருக்கோம். அப்புறம் இப்போ நம்ம பாபநாசம் இந்த டெம்பிளில் இப்போ நம்ம இருக்கோம். இன்னும் இவ்வளோ கோயில்கள் இருக்குதா நண்பர்களே கும்பகோணத்தில்? வா பார்த்தீங்களா? அதனால்தான் கோவில்கள் ரொம்ப ஃபேமஸான இடம் கும்பகோணம். காய்ஸ், இங்கே நாங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய ஆள், ஒரு பெரிய செலிபிரிட்டி நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். Cowboy celebrity. Ready, three two one start. பார்க்குறீங்களா?
எப்படி கவுபாய் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ், கம்மு சுத்துங்க. இது ஒரு பொழப்பு. Second take. இதுதான் உங்க ஊர்ல கம்பு சுத்துறதா? பார்த்தேன், எங்கேயோ குத்திட போறீங்க. ம்.